ஆக்சுவலி பாரத பிரதமர் வந்து ஒரு இது வச்சாங்க, தொழில் செய்பவராக மாறுங்க, அதாவது வேலை கொடுப்பவராக மாறுங்க, வேலை வாங்குபவராக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்லோகனே வந்து டிக்கியோட ஸ்லோகன். அதை பாரத பிரதமர் வந்து எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஜாப்னா ஜஸ்ட் ஆர்டினரி பிரெட், அதாவது வந்து நமக்கு வந்து ஒன்லி ஃபார் சாப்பாடுக்காக வேலை பார்க்குறது தான் ஜாப். பிஸ்னஸ் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்து ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்குறீங்க. டிக்கி வந்து சிஐஐ, அதாவது கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதான் இந்தியாவில் உள்ள பழமையான தொழில் முனைவோருக்கு உண்டான ஒரு இது. அதில் தான் வந்து திரு அதானியும் மெம்பராக இருக்காங்க, அதில் தான் திரு அம்பானியும் மெம்பராக இருக்காங்க, திரு டாடா அவர்களும் மெம்பராக இருக்காங்க.
DICCI Dinesh YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா தினேஷ் சார் அவங்க தான். வாங்க, அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு. பிசினஸ் அப்படின்னா என்ன, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, dicci dinesh அப்படின்னா என்னன்றதை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
தினேஷ் சார், உங்களுடைய இன்ட்ரோ கொடுங்க.
ஆக்சுவலி என் என் பேர் தினேஷ், பட் dicci dinesh தான் இப்போ எல்லாருக்கும் தெரியும். டிக்கி என்பது Dalit Indian Chamber of Commerce and Industries. இது வந்து உலகம் முழுக்க இருக்க ஒரு ஆர்கனைசேஷன். இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. உலகத்தில் ஒரு ஏழு கண்ட்ரியில் இது வந்து இருக்குது. யூஎஸ் முதற்கொண்டு, யூகே முதற்கொண்டு, துபாய், அப்புறம் வந்து மலேசியா, எல்லா இடத்துலையும் இருக்குது. இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், அதாவது தொழில் முனைவோர்களுக்கு உண்டான ஒரு ஆர்கனைசேஷன். தொழில் முனைவோர்கள்னா எல்லாரும் இல்லை, எஸ்சி எஸ்டி தொழில் முனைவோர்களுக்கு உண்டான ஆர்கனைசேஷன்.
ஓகே சார், ஆனா இப்போ உங்களை வந்து தினேஷ் அப்படின்னா தான் எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து dicci dinesh அப்படின்னா தான் எல்லாருக்கும் தெரியுது. இப்போ நீங்க வந்து எப்படி இங்க சவுத் இந்தியன்ல துணைத் தலைவரா ஆனீங்க அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டிக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்துச்சு. ஆக்சுவலி டிக்கி வந்து ஒரு இப்போ இருபது வருஷம் கிட்ட இருக்குது. இது வந்து பூனேல ஆரம்பித்த ஒரு நிறுவனம். இது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தது. தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இது வந்து தொடங்கப்பட்ட போது நான் வந்து கோ கன்வீனர் அப்படின்ற ஒரு பதவியில் இருந்தேன். கன்வீனர்னு மிஸ்டர் சுரேஷ் இருந்தார். இப்போ நான் கோ கன்வீனர்னு ஒரு பதவியில் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எனக்கு வந்து வைஸ் பிரசிடென்ட் அப்படின்ற பதவி உயர்வு கிடச்சிச்சு. மிஸ்டர் லெனின் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் வந்து பிரசிடெண்ட் ஆனேன். இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து தென்னகத்தோட துணைத் தலைவர்.
இப்போ டிக்கி அப்படின்னா நிறைய பேத்துக்கு, அதாவது எளிய மக்களுக்குலாம் நிறைய பேருக்கு தெரியல. அஹ் அதே மாதிரி அதுல எப்படி வந்து பிசினஸ், அதாவது எளிய மக்களுக்கு அதை கொண்டு சேர்க்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான வேஸ் வந்து இருக்கு?
டிக்கி வந்து ஆக்சுவலி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து கவர்மெண்ட்டோட சேர்ந்து பாலிசிஸ் உருவாக்குறோம். அதான் எங்களுடைய மேஜர் ஒர்க்கு. பாலிசின்னா அதாவது லோனுக்கு உண்டான பாலிசி. ஒரு பிஸ்னஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு மூணு எம் வேணும், மணி, மென்டரிங் அண்ட் மார்க்கெட். இது மூணு வேணும். இது மூணுக்கும் உண்டான சொல்யூஷன் தான் வந்து டிக்கி கொடுக்குது. மென்டரிங்னா இப்போ ஒருத்தர் எடுக்கிறீங்க, அவர் பிஸ்னஸ் போகிறாரு, அவருக்கு நிறைய பிஸ்னஸ் பற்றி தெரியாமல் இருக்கலாம். அப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து மென்டரிங் பண்ணுவோம். மணி வந்து நாங்கள் வந்து பேங்க் மூலியமாகவோ இல்லை ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலியமாகவோ லோன் மூலியமாக நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். மார்க்கெட்டுன்றது இப்போ வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து பொதுத்துறை நிறுவனங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு இரநூத்தி எழுபத்தி ஒம்பது பொருள் பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது. அதில் வந்து வாங்குற பொருட்களில் நாலு சதவீதம் எஸ்சி எஸ்டிகிட்ட வாங்கணுன்ற ஒரு கம்பல்சரி ரூல் இருக்குது. இந்த கம்பல்சரி ரூலில் நீங்கள் நினைக்கலாம் நாலு சதவீதம்ன்றது ரொம்ப கம்மின்னு. ஆனால் இந்த நாலு சதவீதம்ன்றது பதிமூணாயிரம் கோடி. இப்போ நம்மளுடைய மார்க்கெட்டை வந்து பெரிய மார்க்கெட். இது வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்குது. ஸோ அந்த மூணையும் தான் வந்து டிக்கி பண்ணுது.
இப்ப ஆனா இது வந்து ஒரு குறிப்பிட்ட தலித் மக்களுக்கு மட்டும்தான் இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றீங்களா?
ஆமாம், இது வந்து only for S C S T Dalit மக்களுக்கு மட்டுமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆனா இது நிறைய பேத்துக்கு தெரியலையே சார். இதை எப்படி வந்து எளிய மக்களுக்கு, தலித் மக்களுக்கு அதை கொண்டு சேர்க்கலாம்னு நினைக்கிறீங்க?
இப்போ நாங்கள் வந்து நிறைய ப்ரொபகண்டா பண்ணுறோம், நிறைய இடத்துல இதுக்கு உண்டான பயிற்சி முகாம்கள் நடத்துகிறோம். இப்போ மார்க்கெட்டுக்கு உண்டான இதெல்லாம் நாங்கள் வந்து நிறைய இடத்துல சொல்லித்தரோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ப்ரொபகேட் ஆகிட்டு இருக்கு.
இப்போ அதோட அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் என்னென்ன பண்ணிருக்கீங்க? இப்போ அது அது மட்டும் இல்லாம இப்போ ஸ்டேட் மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஸ்டாண்ட் அப் இந்தியா அப்படின்னு ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லா பேங்கோட பிரான்ச்லேயும் ஒரு எஸ்சி ஆர் எஸ்டி அண்ட் ஒரு உமன் இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பத்து லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் லோன் கொடுக்கணுன்றது ஒரு கம்பல்சரியாக கொண்டு வந்தாங்க. அதாவது திரு அம்பேத்கர் அவர்களுடைய பா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய இது வந்து எப்போவுமே டெவலப்மெண்ட் வந்து விமனை சார்ந்தும் இருக்கும். ஸோ அதனால S C S T and women, so அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக லோன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாலிசியை வந்து பாரத பிரதமர் எங்களுடைய கோரிக்கையின் பேரில் அதை வந்து கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலி பாரத பிரதமர் வந்து ஒரு இது வச்சாங்க, தொழில் செய்பவராக மாறுங்க, அதாவது வேலை கொடுப்பவராக மாறுங்க, வேலை வாங்குபவராக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்லோகனே வந்து டிக்கியோட ஸ்லோகன். அதை பாரத பிரதமர் வந்து எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓ, பாரத பிரதமர் தான் அந்த ஸ்லோகத்தை சொன்னாரா, இல்லைன்னா டிக்கியோட ஸ்லோகம் தான் எடுத்துக்கிறாரு?
டிக்கியோட ஸ்லோகனை பாரத பிரதமர் எடுத்துக்கிட்டாரு. ஆமா, அதாவது be job givers not job seekers அப்படின்றது எங்களுடைய ஸ்லோகன்.
ஓகே ஓகே சார். இப்போ ஸ்டேட் கவர்மெண்டோட மோட்டிவ் என்ன, அதோட அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் என்ன?
அதாவது இந்த மத்திய அரசாங்கம் இந்த ஸ்டாண்டப் இந்தியான்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தது. ஸ்டாண்டப் இந்தியாவில் வந்து லோன் கொடுக்குறாங்க. ஆனால் என்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு லோனில் மட்டும் ஒரு இது வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாரோடையும் கம்பீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. கம்பீட் பண்ணும்போது நமக்கு வந்து ஏதாவது ஒரு அதில் வந்து ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருந்தால் தான் நம்ம வந்து கம்பீட் பண்ண முடியும். அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நம்மளுடைய கடுமையான முயற்சிக்கு அப்புறம் டிக்கியின் முயற்சியால் என்ன நடந்தது அப்படின்னா, திரு பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தபோது இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து எப்படி அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம். அதில் வந்து என்னென்னா முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம். எந்த ஒரு இது பிஸ்னஸ் பண்ணாலும் முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம், ஆறு சதவீதம் வந்து வட்டி மானியமாக வந்து அரசாங்கம் வந்து கொடுக்குது. முப்பத்தஞ்சு சதவீதம் எவ்வளோக்கு அமௌண்ட்டுக்குன்னா ஒன்றரை கோடி, அதாவது நாலரை கோடிக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் ஒன்றரை கோடி வந்து உங்களுக்கு மானியமாக கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். இந்தியா ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வேறு எந்த ஸ்டேட்லையுமே இல்லை. இந்த அரசுடைய புதிய முயற்சினால இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வரப்பட்டது.
இதுல நிறைய பேர் ப- அஹ் பயன் அடைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ், அதாவது இந்த ட்ரெயின் ஹோலில் இறங்கி க்ளீன் பண்ணுற தொழிலாளிகளை வந்து தொழில் முனைவர்களாக நம்ம வந்து மாற்றிருக்கிறோம். எப்படி மாற்றிருக்கோம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஐம்பது சதவீதம் மானியம் கொடுத்து இவங்களுக்கு வந்து புதிய ஜெட்ராடிங் மிஷின் சொல்கிறது, அதான் சாக்கடை க்ளீன் பண்ணுற மிஷின். இதில் எப்படி அவங்களுக்கு பெனிஃபிட் அடையுது அப்படின்னா, நார்மலாக வந்து ஒரு ட்ரெயினில் வந்து அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா உங்களை கார்பரேஷன் வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டெய்லி ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் க்ளீனிங்க்கு வந்து கார்பரேஷன் வந்து அந்த தொழிலாளர்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி ட்ரெயினில் இறங்கி நிறைய பேர் உயிர் போயிருக்கு. இப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுடைய வாரிசுங்களுக்கு நம்ம இதை வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு வண்டி வந்து தமிழ்நாட்டில் முத முதல்ல இப்போ வந்து நம்ம வந்து ஹானரபிள் சிஎம்மோட கையினால இப்போ அதை வந்து இதை வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க, கண்டிப்பா இதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்றது ஒண்ணு வந்து முக்கியமா இருக்கும், அவசியமாவும் இருக்கும்னு சொல்லலாம்.
ம்
எந்த மாதிரியான எலிஜிபிலிட்டி இருக்கணும்?
எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா, என் என்னைக்கும் வந்து ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு எந்த படிப்பும் வந்து தேவையில்லை. தேவை இருக்கும், ஆனால் வந்து இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு படிப்பு இல்லாமல் தான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இந்த அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் திட்டத்துக்கு எதுவும் கிடையாது. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளவங்களா இருக்கணும், அதான் அதோடைய ஒரே தகுதி. எஸ்சி எஸ்டியாக இருக்கணும்.
ஓகே சார், இப்ப டிக்கி யாரால தொடங்கப்பட்டது, எப்படி தொடங்கப்பட்டது?
டிக்கி வந்து பத்மஸ்ரீ டாக்டர் மிலிந்த் காம்ப்ளேவால ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் பூனேல தொடங்கப்பட்ட இது இந்த ஆர்கனைசேஷன். இது அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ப பத்தில் அவருக்கு வந்து பத்மஸ்ரீ அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க இந்தியாவில். அவர் தொழில் முனைவோருக்கு வந்து தொழில் முனைவராக இருக்கிறனால அந்த தொழில் முனைவோருக்கு உண்டான இதில் அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு வந்து.
இப்போ ஏன் எல்லாரும் தொழில் முனைவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, எதனால?
அதாவது தொழில் முனைவோர்னா இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் வந்து இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கேன் அப்படின்னா என்னுடைய பையன் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து அந்த அடுத்த இது வந்து கிடைக்காது. ஆனால் நான் வந்து இப்போ ஒரு தொழில் முனைவராக இருக்கேன் அப்படின்னா அடுத்து என்னுடைய பசங்களும் அந்த தொழில் முனைவோர்களாக அந்த லெகசி வந்து கண்டினியூ ஆகும். அது வந்து அதோட ஸ்டாப் ஆகாது. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, ஜாப்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜாப்ன்றது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஒரு இடத்துல போய் நம்ம ஒர்க் பண்றது ஜாப்.
ஜாப்னா ஜஸ்ட் ஆர்டினரி பிரெட். அதாவது வந்து நமக்கு வந்து ஒன்லி ஃபார் சாப்பாடுக்காக வேலை பார்க்குறது தான் ஜாப். இது வந்து பிஸ்னஸ் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்து ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்குறீங்க, அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனை தொடங்கணும்னு திரு மிலிந்த் காம்ப்ளே அவர்களுக்கு தோணிச்சு. அவர் உடனே தொடங்கி நம்ம வந்து பல இது பண்ணுறோம். அதில் இப்போ டிக்கி வந்து சிஏ, அதாவது கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதான் இந்தியாவில் உள்ள பழமையான தொழில் முனைவோருக்கு உண்டான ஒரு இது. அதில் தான் வந்து திரு அதானியும் மெம்பராக இருக்காங்க, அதில் தான் திரு அம்பானியும் மெம்பராக இருக்காங்க, திரு டாடா அவர்களும் மெம்பராக இருக்காங்க. சிஏல என்ன அப்படின்னா அதில் இருக்க மெம்பர்ஷிப் வந்து நம்ம நம்ம எஸ்சி எஸ்டி தொழில் முனைவோர்களை அவங்க வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் வந்து நடக்குது.
சார், இதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளவு சப்போர்ட்டபிளா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த சப்சிடி அமௌண்ட் வந்து எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இதில் வந்து ஆமாம், இதில் வந்து ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளோ வேணால் இருக்கலாம். சப்சிடி அமௌண்ட் வந்து ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சப்சிடி கொடுக்குறாங்க இதுக்கு, இந்த திட்டத்துக்கு. இப்போ வந்து இந்த ரெண்டு வருஷத்தில் இந்த அண்ணா அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தில் கிட்டத்தட்ட இரநூறு கோடி வந்து சப்சிடி இது வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு.
இது வந்து கண்டிப்பாவே மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கா? இத இதனால வேற எதுவும் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கா சார்? இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஸ்கீம் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ அதர் கேஸ்ட்ல உள்ளவங்க ஏதாவது இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் ஏதாவது நீங்க
அதாவது அதர் காஸ்டில் உள்ளவங்களுக்கு நீட்ஸ்னு ஒரு ஸ்கீம் இருக்குது.
ம்
நீட்ஸில் வந்து என்ன அப்படின்னா புது தொழில் முனைவோர்கள் மட்டும்தான் வர முடியும். அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பத்து சதவீதம் மானியம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
சேம் இதே மாதிரி தான் அவங்களுக்கும் ப்ரொசீஜரா?
எஸ், சேம் ப்ரொசீஜர் தான் உங்களுக்கு.
அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நீட் ஸ்கீம் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இருக்குது. பத்து வருஷமாக இதே இது போயிட்டுருக்கு. நம்ம வந்து கண்டினியூஸாக கவர்மெண்ட்டோட டயலாக் இது பண்ணி இப்போ வந்து புதுசாக இதை வந்து கொண்டு வந்திருக்கோம். இரநூத்தி பதிமூணு வெஹிக்கிள் வந்து இப்போ அந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் வந்து ஆண்டர்பிரினர்ஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இரநூத்தி பதிமூணு பேருக்கு வண்டி கொடுத்துருக்கோம். இரநூத்தி பதிமூணு மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் நம்ம வந்து தொழிலதிபர்களாக மாற்றிருக்கோம். அவங்களுக்கு வந்து ஒரு வண்டிக்கு மூணு பேர் வீதம் அதில் வந்து புது எம்ப்ளாய்மெண்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட அறுநூறு பேருக்கு மேலே இதில் வந்து வேலை பார்க்குறாங்க. இல்லை என்ன அப்படின்னா இது வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் எண்பத்தி மூணு கோடி வந்து சப்சிடின்ற மானியத்தில் கொடுத்துருக்காங்க. அதாவது இது இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஐம்பது சதவீதம் மானியம் கொடுத்துருக்காங்க. ஸோ எண்பத்தி மூணு கோடி இதுக்கு வந்து மா மானியமாக போயிருக்கு. இதுக்கு வந்து இந்தியன் பேங்க் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது போக சிசி பேங்க், கோஆப்ரேட்டிவ் பேங்க்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு சிபில் ப்ராப்ளம்லாம் இருந்தது. சிபில் ப்ராப்ளமாக இருந்தவங்களுக்கும் வந்து சிசி பேங்க் வந்து லோன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு நாவலான ஸ்கீம். இதில் வந்து எந்த வித ஒரு பிழையும் ஏற்படாது. கவர்மெண்ட்லேருந்து வர பைசா வந்து முத முதல்ல அவங்களுக்கு இஎம்ஐ கட்டுறது போகும், அதுக்கப்புறம் தான் அவங்க அக்கௌண்ட்டுக்கே வரும். ஸோ அதனால் இது வந்து ஒரு ஃபுல் ப்ரூஃபான ஸ்கீம். இதில் வந்து மாதம் ஐம்பதாயிரம் ரூபா வந்து அந்த தொழில் முனைவோர்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் அதோடைய கான்செப்ட்டு. இது வந்து ஹானரபிள் சிஎம்மோட கையினால் இப்போ வந்து இரநூத்தி பதிமூணு வண்டியும் ஃப்ளாக் ஆஃப் பண்ணாங்க. இது மிகவும் உன்னதமான ஒரு ஸ்கீம்.
கண்டிப்பா இதுல வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. இதே மாதிரி இன்னமும் எளிய மக்களுக்கு நிறைய ஸ்கீம் வந்து நீங்க கொடுக்கணும், பயனுள்ளதா இருக்கணும், அவங்களும் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி தொடர்ந்து வேற ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.
நவீன திட்டங்களை கொண்ட ஹானரபிள் சிஎம் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, டெப்டி சிஎம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, நம்முடைய நம்முடைய எம்எஸ்எம்இ மினிஸ்டர் திரு தாமோ அன்பரசன் அவர்களுக்கும், எங்களுடைய இண்டஸ்ட்ரீஸ் கமிஷனர் திரு நிர்மல்ராஜ் அவர்களுக்கும், எங்களுடைய செக்ரட்டரி திரு அத்துல் ஆனந்த் அவர்களுக்கும், எங்களுடைய சீஃப் செக்ரட்டரி திரு முருகானந்தம் ஐஏஎஸ்க்கும், இந்த திட்டத்தில் வந்து முழுமையாக வேலை பார்த்த திருமதி பாக்யலட்சுமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.